வீட்டில் இருந்தாவே ஈவினிங் ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். வீட்டில் என்ன இருக்குன்னு பார்க்குறப்ப வேக வச்ச நிலக்கடலை தோலோடு இருந்தது. நிலக்கடலை பார்த்தோன்னே கொஞ்சம் சாப்பிட்ணுன்ட்டு ஒரு ஆசை வரும். அது சின்ன வயசுலேருந்து பழக்கம். ஆனால் நிலக்கடலை பிரியர். நான் ஒரு ஐடியா பண்ணேன். நிலக்கடலை தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக உரித்து பருப்பு மட்டும் ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து ஒரு கார சட்னி அரைக்க போகிறோம். இஞ்சி பூண்டு வரமிளகா ரெண்டு, காஷ்மீர் மிளகா ரெண்டு, கொஞ்சம் உப்பு. மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு வரமிளகா காஷ்மீர் மிளகா ரெண்டு, தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி ஒரு கார சட்னி ரெடி பண்ணியாச்சு. இந்த தள்ளுவண்டி கடையில் செய்வாங்களே அது மாதிரி. கூடவே வந்து ரெண்டு கேரட்டு. இந்த பீட்ரூட்டு சீவுறதில் வந்து கேரட் பீட்ரூட்டு சீவுறதில் வந்து கேரட்லாம் கழுவிட்டு நல்லா சின்ன சின்னதாக வந்து நல்லா துருவிக்கிறது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் அதையும் துருவிக்கிறது. இந்த தள்ளுவண்டி கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேரட்டு, பெரிய வெங்காயம் துருவனது இதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. நம்ம அப்படி தான் பண்ண போகிறோம். கிண்ணத்தில் நிலக்கடலை, பெரிய வெங்காயம், கேரட்டு துருவனது, கார சட்னி தேவையான அளவுக்கு, தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி சாப்பிட்டோன்னு வச்சுங்க, செம்ம டேஸ்ட்டு. வெறும் நிலக்கடலை சாப்பிட்றதோட இது மாதிரி தள்ளுவண்டி கடையில் செய்கிற மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.